Praise Lord brothers and sisters.
Praise Lord, brothers and sisters.
இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான ஒரு வீடியோ பார்க்க போறோம். என்னன்னா, தலைவனின் அபிஷேகம் உங்களுக்குள்ள இருக்கதா நீங்க உணர்ந்தீங்க அப்படின்னா ஒரு 6 விதமான மனிதர்களை நம்ம வந்து கண்டிப்பா சமாளிச்சே தான் ஆகணும். அவங்க என்ன மாதிரி டைப்ஸ், எந்த மாதிரி மனிதர்களை நம்ம சமாளிக்கணும் அப்படின்ற பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம். முதல்ல பாத்தீங்க அப்படின்னா, ஒரு தலைவன், ஒரு லீடர்ஷிப் அப்படின்றது வந்து நம்ம நிறைய பேர் நினைப்போம், ஏதோ ரொம்ப ஒரு ஏஜ், ஒரு பர்டிகுலர் ஒரு மெச்சூரிட்டி பீரியட் வரணும், அது வந்தக்கப்புறம் தான் அவங்க ஒரு லீடர் ஆக முடியும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா வந்து பைபிள்ல இருக்கு, 2 நாளாகமம் 24 ஒண்ணு இருக்கு. யோவாஸ் அப்படிங்கிற ஒரு சிறு பையன் தான். ஆனா நம்ம அவங்கள ஆக்சுவலி சிறு பையன் சொல்லவே கூடாது, சிறு பையன் தான். அவங்களுக்கு வந்து 7 வயசு ஆகும் போதே அவங்க வந்து ராஜாவாகிறாரு. யோவாஸ் ராஜாவாகிற போது 7 வயதா இருந்து 40 வருஷம் எருசலேமில் அரசாண்டான். பெயெர்செபா பட்டணத்தாலான அவன் தாயின் பேர் சிபியாள். அப்ப ஆண்டவர் வந்து ஒரு மனுஷனை வந்து தலைவனா நியமிக்கிறார்னா எந்த வயதுலயும் வந்து நியமிக்க முடியும், அதுதான் உண்மை. அது வந்து சின்ன பிள்ளையா இருந்தாலும் சரி, இப்ப கிளாஸ்லயே போனீங்கன்னா லீடர்ஸ் வந்து வைக்கிறாங்க.
ம்.
அந்த பிள்ளைக்கு என்ன தெரியும் அப்படின்னு நம்ம நினைப்போம். இருந்தாலும் அந்த வயதுல உள்ள பிள்ளைங்களுக்கு அந்த பிள்ளை வந்து ஒரு லீடர் மாதிரி. அப்ப ஆண்டவர் வந்து அந்த பிள்ளைக்கும் ஒரு அபிஷேகத்தை கொடுக்குறாரு.
ம்.
இப்ப இந்த இடத்துல யோவாஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த வயதுல உள்ள பிள்ளைங்க கிடையாது, இஸ்ரவேலே ஆட்சி செய்யற அளவுக்கு ஆண்டவர் வந்து ஒரு அனாயிண்டிங் வந்து வச்சிருந்தாரு. முறை நான் கூட ஒரு 10 பேர் இருக்கும்போது நாங்க ஒரு கேள்வி கேட்டோம், உங்களுக்குள்ள ஒரு லீடர்ஷிப்பா நீங்க இருக்கணும்னா, அதாவது ஒரு லீடரா நீங்க ஃபீல் பண்றீங்களா, இல்ல ஒரு ஃபாலோவரா ஒரு ஃபீல் பண்றீங்களா அப்படின்னு. இப்ப அதுல வந்து பாதி பேர் சொன்னாங்க, எனக்கு வந்து லீடரா நான் ஃபீல் பண்றேன் அப்படின்னு. அப்ப பாதி பேர் சொன்னாங்க, இல்ல எனக்கு வந்து நடத்த தெரியாது, ஆனா வந்து யாரோ சொன்னா நான் அதை ஃபாலோ பண்ணி கரெக்டா போயிடுவேன் அப்படின்னு.
ம்.
அப்பதான் ஆண்டவர் உணர்த்தினார். அப்போ ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் அந்த உணர்வு வந்து தானாவே இருக்கு, நான் ஒரு லீடரு அப்படின்ற ஒரு உணர்வு இருக்கு, இல்ல நான் ஒரு ஃபாலோவர், என்னை யாரா நடத்தும் போது நான் அதை கண்டிப்பா நான் நடந்துக்குவேன் அப்படின்னு சொல்ற அந்த உணர்வை வந்து ஆண்டவர் வந்து ஒரு லீடர்ஷிப்ன்ற உணர்வு வந்து ஆண்டவர் ஏற்கனவே எல்லாருக்குள்ளயுமே நமக்கு வந்து தந்திருக்கிறார்.
ம்.
இப்ப முதலாவது லீடர்ஷிப் உணர்வு ஓகே, அது நமக்கு இருக்கும். உண்மையாமே ஆண்டவர் உங்களுக்குள்ள அந்த அனாயிண்டிங் வச்சிருந்தாரு அப்படின்னா அந்த உணர்வு வந்து நீங்க பெற்றுக்கொள்வீங்க. ஆனா இப்ப அந்த லீடர்ஷிப்ல வர பிரச்சனை என்னன்னா, நிறைய மனிதர்களை வந்து நம்ம சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஏன்னா பொதுவா லீடர் அப்படின்னாலே யாருக்கு வைக்கிறாங்க, மனிதர்களுக்கு தான் லீடரா வைக்கிறாங்க.
மனிதர்கள் தான்.
ஒரு கிளாஸ்லயே லீடர்னு வைங்களேன், ஒரு 20 பிள்ளைங்க இருந்தா அந்த 20 பிள்ளைகளை சமாளி அப்படின்னு சொல்லிதான் அந்த லீடருக்கு வந்து அந்த பொறுப்பே கொடுக்குறாங்க. அப்ப அந்த லீடர்ஷிப், அந்த லீடரா இருக்கிறவர் வந்து எப்பயுமே இந்த மனிதர்களோட அவர் வந்து டீல் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். அப்ப அவர் மோஸ்ட் ஆஃப் the time வந்து அந்த லீடருக்கு வந்து நிறைய நேரம் பிரச்சனைகள் வர்றதே அந்த மனிதர்களாலதான் வந்து வரும். ஒண்ணு சத்ருவால வரும், அவங்களும் மனிதர்களா தான் இருப்பாங்க.
இவங்களும் மனிதர்களா தான் இருப்பாங்க. இப்படி அவங்க வந்து எப்பயுமே மனிதர்களோட டீல் பண்ண வேண்டியது வரும். முதலாவது பார்த்தோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு ராஜா தான் தாவீது ராஜா. தாவீது ராஜா வந்து ஆண்டவர் வந்து அபிஷேகம் பண்ணாரு, தலைவர் அபிஷேகம் பண்ணாரு. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இவர் நிறைய விதமான மனிதர்களை அவர் வாழ்க்கையில வந்து சமாளிச்சுட்டே வர்றாரு. அதுல ஒரு கேட்டகரி யாரு அப்படின்னா அவருடைய சகோதரியின் மகன் இவர் தான் வந்து யோவாப். யோவாப் வந்து படைத்தலைவனா இருந்தாரு. இது எல்லாருக்குமே நமக்கு தெரியும். 1 நாளாகமம் 2:16 இருக்கு. அதாவது மேல வந்து தாவீது கூட பிறந்தவங்க பேர்லாம் வரும். அது கீழே அந்த 16ஆம் வசனத்துல வந்து அவர்கள் சகோதரிகள் செருயாள், அபிகாயில் என்பவர்கள். செருயாயில் குமாரர் அபிசாய், யோவாப், ஆசகேல் என்று 3 பேர். இந்த யோவாப் தான் வந்து எப்பயுமே தாவீது ராஜாக்கு பக்கத்துல இருந்த ஒரு படைத்தலைவன்.
படைத்தலைவன்,
எந்த ஒரு யுத்தனாலும் சரி இவர் தான் வந்து பண்ணுவார். ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காரு.
தலைமை படைத்தலைவர்.
ரொம்ப ஹெல்ப் பண்ண ஒரு ஆள் தான் தாவீது ராஜாவுக்கு வந்து ஹெல்ப் பண்ண ஒரு ஆள் தான். ஆனா கடைசியில வந்து சாலமோன்ட்ட வந்து தாவீது சாகரப்ப வந்து சாலமோன்ட்ட ஒரு லிஸ்ட் கொடுத்து இந்த மாதிரி மனிதர்கள்லாம் நீ வந்து கொன்று அப்படின்னு சொல்லுவாரு. அதுல ஒரு பேர் வந்து வரும், அவர் தான் வந்து யோவாப் வரும். ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். தாவீது இருந்த காலம் முழுவதும் யோவாப் தானே உதவி பண்ணாரு. அப்படி இருக்கும்போது எதுக்கு யோவாபை கொல்லும்படி தாவீது ராஜா சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் அவர் வந்து சொல்லுவாரு. 1 ராஜாக்கள் 2:5-6 இருக்கும். செருயாவின் குமாரனாகிய யோவாப் இஸ்ரவேலின் 2 சேனாதிபதிகளாகிய நேரின் குமாரன் அப்னேருக்கும் ஏத்தேரின் குமாரன் அமாசாவுக்கும் செய்த காரியத்தினால் எனக்கு செய்த குற்றத்தை நீ அறிந்திருக்கிறாயே. அவன் அவர்களை கொன்று சமாதான காலத்திலே யுத்த காலத்து இரத்தத்தை சிந்தி யுத்த காலத்து இரத்தத்தை தன் அறையில் உள்ள கச்சையிலும் தன் கால்களில் இருக்கிற பாதரட்சையிலும் வடிய விட்டானே. இந்த இடத்துல யோவாப் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, தாவீது வந்து ஒரு சில பேரை வந்து கொல்லக்கூடாது, ஒரு சில நேரம் வந்து சமாதானமா அந்த சூழ்நிலையை முடிக்கணும்ன்ற ஒரு முடிவோடே இருப்பாரு. ஆனா இந்த யோவாப் வந்து ஒரு பயங்கரமான ஒரு வெறித்தனமான ஒரு ஆளு. அந்த லைன் தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச லைன். சமாதான காலத்திலே யுத்த காலத்து ரத்தத்தை சிந்தி. தாவீதுமே ஒரு பெரிய யுத்த வீரர் தான். ஆனா அவருக்கு வந்து எப்ப யுத்தம் பண்ணணும், எப்ப சமாதானமா இருக்கணும், இந்த ரெண்டு விஷயம் அவர் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருந்தாரு. ஆனா இந்த யோவாப் வந்து எப்பயுமே நான் யுத்தம் தான் பண்ணணும், என் கையில யார் கிடைச்சாலும் நான் வந்து கொன்றுவேன் அப்படின்ற ஒரு வெறியோட தான் வந்து யோவாப் வந்து சுத்திட்டு இருந்திருக்காரு. அதனாலதான் வந்து அப்னேரை வந்து கொல்லாத, அவன் வந்து நம்ம கூட சமாதானம் பண்ண வந்திருக்கான்னு ஸ்பெசிபிக்கா தாவீது வந்து சொல்லுவாரு. ஆனா இவர் போய் அப்னேரை கொன்னுட்டு வருவார். இது வந்து தாவீதுக்கு வந்து ரொம்ப பிடிக்கவே பிடிக்காது. அப்ப ஆனா ஒரு சில நேரம் இந்த மாதிரி மனிதர்களை வந்து ஒரு தலைவனா இருக்கிறவங்க நம்ம கண்டிப்பா ஹேண்டில் பண்ணியே தான் ஆகணும். இவங்க நமக்கு நிறைய உதவியும் செஞ்சிருப்பாங்க. ஆனா நிறைய நேரம் நம்மளுடைய சொல்ல மீறியும் நிறைய விஷயம் வந்து செய்வாங்க. அப்ப முதல்ல நம்ம ஹேண்டில் பண்ண வேண்டியது வந்து இவங்களை, இந்த மாதிரி மனிதர்களை தான் நம்ம ஹேண்டில் பண்ணணும்.
ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த தலைவனா இருக்கும்போது வந்து ஒரு சில நேரம் வந்து ஒரு தோல்விகள் அப்படின்னு வந்துச்சுன்னா வந்து அந்த தோல்வியை பொறுத்தளவுக்கு எல்லாத்துக்குமே தான் வரும். ஆனா அதனுடைய பழி மட்டும் வந்து அந்த முக்கியமா அந்த தலைவன் மேல மட்டும் போய் விழுகும். யதார்த்தமாவே நார்மலா வந்து எல்லாருக்குமே அது அப்படிதான். ஒரு தலைவனா இருந்தோம், ஒரு தோத்துட்டோம் அப்படின்னா ஒரு விளையாட்டா கூட எடுத்துக்கலாம். ஒரு விளையாட்டுல கூட ஜெயிச்சோம்னா எல்லாரும் ரொம்ப பெருமையா பேசி எல்லாமே இது பண்ணுவாங்க. அது ஜெயிக்கிற வெற்றியை வந்து எல்லாருமே ஷேர் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஆனா தோல்வியை வந்து எல்லாருமே ஷேர் பண்ணணும்னு நினைக்க மாட்டாங்க. அது வந்து அந்த வந்து பர்டிகுலரா அந்த ஒரு தலைவன் மேல மட்டும்தான் வந்து விழுகும். இதே மாதிரிதான் தாவீது ராஜாக்கும் 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னா யுத்தத்துக்கு போயிருப்பாரு. இங்க வந்து ஒரு பிள்ளைங்க அவங்களுடைய மனைவிமார்கள், அவங்க மக்கமார்கள், அவங்க ஆடு மாடுகள் எல்லாத்தையும் ஒரு இடத்துல விட்டுட்டு போயிருப்பாரு. திடீர்னு பார்த்தா அவனுடைய எதிரி ஆட்கள் வந்து இவங்க மனைவி இவங்களுடைய எல்லாவற்றையும் தூக்கிட்டு போயிருவாங்க. அவங்க அப்பதான் யுத்தத்துல வந்து உட்கார்ந்துருப்பாங்க. ஒரு 600 புருஷர்களோட வந்து உட்கார்ந்துருப்பாங்க. அப்புறம் வந்து பார்த்தா என்னடா இங்க யாரையுமே காணுமே அப்படின்னு சொல்லி ரொம்ப டயர்ல களைப்பா இருப்பாங்க. பார்த்தா இங்க எதிரி நாட்டுக்கு அவன் தூக்கிட்டு போயிட்டான் அப்படின்னு சொன்னோடனே இங்க கூட இருந்த தாவீது ராஜா கூட இருந்தவங்க இன்னும் ஒரு பெரிய யுத்த வீரர்கள்லாம் கிடையாது. அவங்க எல்லாம் பார்த்தோம் யாருன்னா ஒடுக்கப்பட்டவர்கள், இந்த கடன்பட்டவர்கள், இந்த முறுமுறுத்தவர்கள், இந்த மாதிரி ரொம்ப ஒரு சாதாரண ஒரு மக்கள் தான் வச்சுக்கோங்களேன். அவர் வந்து ஒரு நல்ல ஒரு யுத்த வீரர், ஒரு ராஜா தான், ஒரு ராஜாவாகக்கூடிய ஒரு மனிதர் தான். ஆனா இவரை சுத்தி இருந்த மக்கள்லாம் ரொம்ப சாதாரண மக்கள். தாவீது ராஜாக்கு இருக்க ஒரு நாலேஜ்லயே அவருக்கு யுத்தத்துக்கு இருக்க இதுலயே உங்களுக்கு எல்லாம் 1% கூட இருக்குமான்னு கூட தெரியாது. ஆனா இவங்க மனைவிமார்கள்லாம் வந்து அவங்க எதிரி நாடுக்கு இத்தனைக்கு தாவீது ராஜா அந்த இதுல எந்த தப்பும் பண்ணல. அவர் நமக்காக தான் இங்க இருக்க அந்த 600 பேருக்காக தான் அவர் யுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஆனா இவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, நீ என் கூட இருக்கனாலதான் இப்ப எங்களுக்கெல்லாம் இவ்வளவு கஷ்டம் வந்துச்சுன்னு தாவீது ராஜாவே கல்லெறியறதுக்கு அவ்வளவு வெறி கொண்டு இது பண்ணாங்க. இது வந்து ஒரு ஒரு தோல்விதான் ஆக்சுவலி தாவீது ராஜாக்கு. அதனால அந்த மக்கள் வந்து அப்போ ஒரு முன்னாடி போன ஒரு யுத்தத்துல ஜெயிச்சுட்டு வந்தாங்க, சந்தோஷமா வந்தாங்க. தாவீது தான் எங்களுக்கு இது எல்லாமே இதுதான். இந்த கோலியாத்தை ஜெயிக்கும் போது இதே இஸ்ரவேல் ஜனங்கள் ரொம்ப கொண்டாட தான் செஞ்சாங்க. ஆனா இப்ப இந்த இடத்துல ஒரு தோல்வின்னோடனே அவர் கல்லெறிய கூட அவங்க தயங்கல. அதுக்கடுத்து இதை இவங்களுக்காக போய் தாவீது ராஜா வந்து அடுத்த நாள் ஜெயிச்சுட்டு தான் வந்தாரு. ஆனா ஒரு தலைவனா இருக்கும்போது நல்லா எல்லாருமே வெற்றிக்கு எல்லாருமே கொண்டாடுவாங்களே ஒழிய தோல்விக்கு வந்து முக்கியமா அந்த அளவுக்கு யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க.
அடுத்து மூன்றாவதா பார்த்தோம் அப்படின்னா ஒரு தலைவனுக்குரிய அபிஷேகம் உங்களுக்குள்ள இருந்துச்சு அப்படின்னா மூன்றாவதா நீங்க யாரெல்லாம் சமாளிக்கணும்னா, ஏற்கனவே நம்ம இந்த ஃபர்ஸ்ட் செகண்ட் பாயிண்ட்லேயே பார்த்துட்டோம். 1 சாமுவேல் 22:2 இருக்கு. ஒடுக்கப்பட்டவர்கள், கடன்பட்டவர்கள், முறுமுறுக்கிறவர்கள் யாவரும் அவனோடே கூடி கொண்டார்கள், அவன் அவர்களுக்கு தலைவனானான். இந்த பிரகாரமாக ஏறக்குறைய 400 பேர் அவனோடு இருந்தார்கள். இந்த லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா சந்தோஷமா இருக்கிறவங்க, நல்ல ஹெல்ப் பண்றவங்க இந்த லிஸ்டே வராது, பலசாலிகள் இந்த லிஸ்டே வராது.
பலசாலிகள்.
தாவீது கூட இருந்தவங்க எல்லாருமே ஒடுக்கப்பட்டவர்கள், கடன்பட்டவர்கள், முறுமுறுக்கிறவர்கள். இந்த 3 கேட்டகரி மக்களையும் தான் தாவீது வந்து ஃபர்ஸ்ட் சமாளிக்கணும். அவரு அந்த ராஜாவாகிறதுக்கு முன்னாடி அந்த அபிஷேகம் கிடைச்சதுமே ஆண்டவர் வந்து அந்த ப்ராசஸ் வழியா நடத்துறாரு பாத்தீங்களா. அப்பவே இந்த 3 கேட்டகரி மக்களை தான் ஆண்டவர் பக்கத்துல வைக்கிறாரு. இது எதுக்கு அப்படின்னா அப்பதான் வந்து அவர் வந்து நிறைய சுமைகளை சுமக்க, பின்னாடி வந்து நிறைய சுமை இன்னும் சுமக்கணும், அதுக்கான ஒரு ட்ரைனிங் தான் இது. அப்ப இது பொதுவா பாத்தீங்கன்னா நம்மளுடைய பிரச்சனையும் 1000 பிரச்சனை இருக்கும். இதுல வந்து இந்த மாதிரி கேட்டகரி மக்கள் நம்ம கூட இருந்தாங்கன்னு வைங்களேன், அவங்களுடைய பாரத்தையும் சேர்த்து சுமக்கிறது ஒரு பெரிய பெரிய ஒரு மிகப்பெரியதான ஒரு வேலை. அப்ப ஒரு தலைவனா இருக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி மக்கள் நம்மளை சுத்தி நிச்சயமா இருப்பாங்க. வேற வழியே இல்லை, நம்ம அவங்க பாரத்தையும் சேர்த்துதான் சுமந்தே ஆகணும்.
அடுத்து நாலாவதா பார்த்தோம் அப்படின்னா, ஒரு தலைவனா இருக்கிற அவங்களுக்கு வந்து ஒரு அபிஷேகம் அவங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா அந்த துரோகத்தையும் அவர்கள் வந்து அவங்களுக்கு துரோகமும் வரும். அது என்ன அப்படிங்கிறதையும் அவங்களுக்கு வந்து ஒரு பாடமா இருக்கும். இப்ப இயேசு கிறிஸ்து வந்து அந்த 12 சீஷர்களுக்கு வந்து அவர் வந்து ஒரு இதா தான் இருந்தார். அப்ப பார்த்தோம் அப்படின்னா அவங்களை சுத்தி இருக்க அந்த அந்த சீசர்கள் 12 பேர்லயே ஒருத்தன் வந்து துரோகியா மாறினான், யூதாஸ். அந்த மாதிரி யூதாஸ் மாதிரி ஒரு சில நேரம் ஒரு துரோகமே ஒருத்தவங்க பண்ணியிருந்தாலும் இந்த தலைவனா இருக்கவங்களுக்கு வந்து அவர் என்ன துரோகம் பண்ணாங்க, அவங்க வந்து எப்படிப்பட்ட இன்டென்ஷனோட நமக்கு இது இருக்காங்க. ஒரு சில நேரம் அவங்ககிட்ட மணி வச்சு என்னன்னாலும் சாதிக்கலாம். நம்ம கூட இருக்கவங்க ஒரு சில நேரம் மணி வச்சு நம்மகிட்ட என்னன்னாலும் சாதிக்கலாம். ஆனா இயேசு கிறிஸ்துவுக்கு வந்து யூதாஸ் என்ன பண்ண போறாங்கிற அந்த ஆள் அந்த உள்ள இருக்குதான் அந்த இன்டென்ஷன் வந்து நல்லா தெரிஞ்சுச்சு. ஒரு தலைவனா இருந்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தவங்களுடைய மூவும் எப்படிப்பட்ட மூவ் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து நல்லாவே வந்து தெரியும். அந்த ஒரு அபிஷேகம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது வந்து ஒரு பெரிதான ஒரு அடையாளம். இயேசு கிறிஸ்து வந்து எப்படி யூதாஸை கண்டுபிடிச்சாரோ அவர் வந்து காட்டி கொடுக்கறதுக்கு முன்னாடியே பல டைம் கண்டுபிடிச்சு அவரை எச்சரிச்சாரு. அதே மாதிரிதான் ஒரு சில நேரம் உங்க குடும்பத்திலயும் கூட யாரோ ஒருத்தவங்க நமக்கு இவங்க வந்து கொஞ்சம் இப்படி நம்மளுக்கு இதா ஆகுறாங்களே, நீங்க பல முறை கூட நீங்க அவங்களுக்கு வந்து உணர்த்தப்பட்டிருக்கலாம், அந்த அபிஷேகம் உங்களை உணர்த்திருக்கலாம். நீங்க அவங்கள பல முறை கண்டிச்சாலும் ஒரு சில நேரம் யூதாஸ் மாதிரி திருப்பியும் போய் செய்யறவங்களும் இருக்கதான் செய்யறாங்க. ஒரு தலைவனா இருக்கவங்களுக்கு வந்து இது வந்து நல்லாவே தெரியும்.
அடுத்து ஐந்தாவதா பார்த்தோம் அப்படின்னா, ஒரு தலைவனா இருக்கிறவங்க வந்து வெளியே உள்ளவங்களை வந்து கொஞ்சம் சமாளிச்சிடலாம். ஆனா குடும்பத்துக்குள்ள வந்து சமாளிக்கிறது வந்து ரொம்ப வந்து கஷ்டம். இப்ப நாங்க வந்து ஸ்கூல்லாம் படிக்கிறப்ப நாங்க யோசிப்போம், பிடி சார் வந்து எங்களுக்கு இருப்பார். அப்ப இந்த பிடி சார் வந்து பயங்கர ஸ்ட்ரிக்டா இருப்பார். அவரை பார்த்தாலே எங்களுக்கு எல்லாருக்குமே நடுங்குற அளவுக்கு வந்து இருப்போம். ஆனா வந்து அவருடைய பிள்ளைங்கள் வந்து பக்கத்துல வரும்போது அவரை வந்து ரொம்ப வந்து அந்த மாதிரி பார்த்து பயப்பட மாட்டாங்க. அப்ப வெளிய வந்து நீங்க வந்து என்னதான் வந்து உங்களுக்குன்ற ஒரு மரியாதை இருந்தாலும் தன்னுடைய ஃபேமிலின்னு வர்றப்ப அதுக்கு வந்து ஒரு எல்கை வந்து போடவே முடியாது நிறைய நேரம். அப்ப இதே மாதிரிதான் மோசேக்கு வந்து மோசே ஒரு தலைவனா இருக்கிறாரு, மிரியாமும் ஆரோனும் வந்து கூட இருக்கிறாங்க. இவங்க வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ். என்னதான் மோசே வந்து 6 லட்சம் பேருக்கு வந்து ஒரு தலைவரா இருந்தாலும் மிரியாமுக்கும் ஆரோனுக்கும் வந்து இவங்க சொல்ல வர்றதை வந்து புரிய வைக்கிறதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்போ ஒரு இடத்துல வந்து என்ன பண்றாருன்னா, மோசே வந்து எத்தியோப்பியா ஸ்திரீயை வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்துருவாரு. இது வந்து அவருடைய தாட்ல வந்து ஆண்டவர் தான் எனக்கு சொல்லி நான் கல்யாணம் பண்ணேன், ஆண்டவர் வந்து என்னை இதை பெருசா நினைக்கலன்ற மாதிரி அவருடைய தாட் இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்கன்னா, இப்ப மோசேட்ட மட்டும் தான் ஆண்டவர் பேசினாரா, எங்களை கொண்டு ஆண்டவர் பேசலையா அப்படின்னு சொல்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் வந்து இது பண்றாங்க. இதே மாதிரிதான் இப்போ ஒரு தலைவனா இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க, தலைவனுக்குரிய அபிஷேகம் உங்களுக்குள்ள இருக்கீங்கன்னா இவங்களையும் நீங்க சமாளிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். யார் அப்படின்னா க்ளோஸ் சர்க்கிள்ல ரொம்ப ரொம்ப க்ளோஸ் சர்க்கிள் இருக்கவங்களையும் நம்ம வந்து சமாளிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை கட்டாயம் வரும்.
அடுத்து நம்ம கடைசியா பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு சில நேரம் வந்து நம்ம கிட்ட ஒரு தலைவன்கிட்ட தான் வந்து யாருனாலும் என்ன ஒரு கொஸ்டின்னாலும் வந்து நம்ம கிட்ட தான் வந்து கேட்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஏசப்பாவும் அந்த பரிசேயரும் அவங்க வந்து நம்ம கிட்ட வந்து நல்லது இருக்கு இதுக்கெல்லாம் இல்ல, ஏதோ ஒண்ணு நம்ம கிட்ட வந்து எதையாச்சும் ஒண்ணு குறை கண்டுபிடிச்சு அதுல இருந்து எதையாச்சும் நோண்டிக்கிட்டே இருக்கணும் அப்படின்ட்டு தான் அவங்க பண்ணிட்டே இருப்பாங்க. எப்பயுமே ஏசப்பா ஏதோ ஒண்ணு, ஏதோ ஒரு பிரசங்கம் பண்றாரு, ஏதோ ஒரு வார்த்தை சொல்றாரு, ஏதோ ஒரு வீட்டுல உட்காந்து ஏதோ ஒண்ணு பேசிக்கிட்டு இருக்காரு, ஆனா அதுல வந்து வந்து உட்காந்து ஒரு வார்த்தையை கண்டுபிடிச்சு அதுல இருந்து ஒரு ஆர்கியூமெண்ட் ஆரம்பிப்பாங்க. ஆனா இவங்களுடைய வேலையே என்னன்னா, இது இவர் சொல்ற கருத்தை நம்ம ஏத்துக்கணும், இவர் என்ன சொல்ல வாராரு அதை நம்ம கேட்கணும் அப்படிங்கிற இன்டென்ஷன்ல எல்லாம் அவங்க இருக்க மாட்டாங்க. ஏதாச்சும் இவர்கிட்ட நம்ம அண்ணா சரியா ஏதோ ஒரு தேவையில்லாத ஒரு கேள்வியை கேட்டு என்னத்தையாச்சும் நம்ம பண்ணுவோம் அந்த இன்டென்ஷனோடையே பழக வர நிறைய பேர் இருப்பாங்க. முக்கியமா ஒரு தலைவர்கள்ட்ட ஒரு அன்னெசரியான கேள்வி கேட்டு எதையாச்சும் ஒண்ணு ஆர்கியூ பண்ணணும்னு வர்றவங்ககிட்டே இருக்காங்க. அந்நேரம் ஏசப்பா வந்து ஒரு சில நேரம் நின்னு பதில் சொல்லுவாரு, இப்படிதான் அப்படின்னு ஒரு சில நேரம். ஏன்னா அவர் ஆவியில கணிச்சனால நின்னு பதில் சொல்லுவார். ஒரு சில நேரம் அமைதியா போயிடுவார். நீ என்னை என்ன வேணாலும் நினைச்சுக்கோயா, நான் அமைதியா போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த சூழ்நிலை அமைதியா போயிடுவார். ஒரு சில நேரம் மறைஞ்சே கூட போயிடுவாருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரிதான் ஏசப்பா வந்து அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை ஒரு தலைவரா அவர் இருந்து ஹேண்டில் பண்ணாரு. ஒருவேளை நீங்களும் வந்து உங்க குடும்பத்துக்கு ஒரு தலைவரா இருந்தா இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது நீங்களும் இது ஏசப்பா மாதிரியே நீங்க ஹேண்டில் பண்ணணும்.
இப்ப நம்ம 6 விதமான மனிதர்கள் நம்ம பார்த்தோம். எல்லாருக்குமே வந்து ஒரு தலைவன் அப்படின்னும் போது ஒரு ஆசை வந்து வரதான் செய்யும். நிறைய பேருக்கு வந்து ஒரு லீடர்ஷிப்ன்றது ரொம்ப வந்து பிடிக்கும். ஆனா அந்த லீடர்ஷிப்ல வர பிரச்சனைகளை சமாளிக்கிறது மட்டும் ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதுல மட்டும் நிறைய பேர் ஒதுங்கிக்கணும்னு நினைப்பாங்க. ஒரு சில பேர் ஏன் தான் எனக்கு வந்து இந்த பொறுப்பு ஆண்டவர் தந்தாரோ அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. இப்படி நிறைய சூழ்நிலை வரும். ஆனா இதுதான் ரியாலிட்டி. நம்ம பைபிள்ல இருந்து நம்ம
இது வந்து லீடர்னா நம்ம பெரிய லெவல்ல ஒரு குடும்பத்தை லீட் பண்றது கூட ஒரு இதுதான்.
கண்டிப்பா. இப்ப நம்ம ஆதார் கார்டுலயே பாருங்களேன், நமக்கு தர நேம்ஸ் வந்து குடும்ப தலைவன், குடும்ப தலைவி, இதுவே ஒரு லீடர்ஷிப் தான்.
தலைவி.
அப்ப இந்த ஒரு 3 பேரை நம்ம லீட் பண்றதே ஒரு லீடர்ஷிப்பா தான் இருக்கு.
ஆமா.
இப்படி நம்ம இந்த உலகத்துல வந்து நிறைய இடத்துல நம்ம ஒரு இதா நம்ம வந்து பண்ண வேண்டியது இருக்கும். நீங்க ஒரு டியூஷன் போறீங்க, அந்த டியூஷன்ல ஒரு 4 பிள்ளைகளுக்கு நீங்க உங்களுக்கு சொல்லி தரீங்கன்னா அதுவே ஒரு சின்ன ஒரு லீடர்ஷிப் தான். இப்ப பிரேயர்சல் நடத்துறீங்க, அது ஒரு லீடர்ஷிப் தான். கிளாஸ்ல இருக்கிறது லீடர்ஷிப் தான். இப்படி நம்ம நிறைய சொல்லலாம். இப்ப ஒரு சர்ச்சில் ஒரு
ஒரு டீம் லீடரா இருக்கீங்க, அது உங்களுக்கு ஒரு இதுதான்.
லீடர் தான். இப்ப இப்படி நம்ம லீடர்ஷிப்ன்றது நம்ம நிறைய நம்ம லைஃப்ல வந்து சொல்லலாம். ஆனா அந்த லீடரா இருக்கிறவங்க தான் மொத்தத்துல அந்த ஃபாலோவர்ஸ் கூட வந்து அதை சொல்றவங்க வந்து ஃபாலோ பண்ணிட்டு போவாங்க. அதுலயும் நிறைய கஷ்டங்கள் இருக்கு. நம்ம அதை பத்தி இன்னொரு வீடியோல நம்ம நெக்ஸ்ட் வீக் நம்ம பார்க்கலாம். ஏன்னா ஒரு ஃபாலோவரா இருந்து ஒரு லீடரை வந்து நம்ம ஃபாலோ பண்றப்ப எவ்வளவு கஷ்டங்கள் வரும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஆனா ஒரு லீடரா இருந்து நம்ம நடத்துறப்பையும் இத்தனை வகையான மனிதர்களை நம்ம ஹேண்டில் பண்ணணும். இதுக்கெல்லாம் நிச்சயமா ஆண்டவர் நமக்கு ஒரு அபிஷேகம் தருவார். அந்த அபிஷேகத்துக்காக prayer பண்ணி வாங்கிக்கோங்க.
ஒருவேளை இந்த ஆறுல உங்களுக்கு ஒரு அடையாளங்கள் இருந்துச்சு அப்படின்னா உண்மையாலுமே ஆண்டவர் வந்து உங்க ஒரு தலைவரா வந்து உங்களை தேர்ந்தெடுத்திருக்காரு. நீங்க இந்த அனாயிட்டிங்ல இன்னும் அதிகமா ஆண்டவர்கிட்ட பலப்படுத்தி கேளுங்க. நிச்சயமா ஆண்டவர் வந்து இந்த உங்க தலைவர்ன்ற இந்த ஒரு அனாயிட்டிங் கீழே ஆண்டவர் அநேகரை உங்களை வச்சு நடத்த போறாரு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இந்த வீடியோ முடிந்த விசுவாச பிள்ளைகளுக்கு உங்களால முடிந்த அளவுக்கு எல்லாருக்கும் நீங்க ஷேர் பண்ணுங்க. இந்த சத்தியம் தெரியாதவங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.